பொதுவா ஜான் 14 தானே பொங்கல் வரும். ஆனா இந்த வருஷம் ஏன் ஜான்
15ல பொங்கல் வந்துச்சு?
எதனால?
ஏன்னா, இப்போ வந்து சூரியன் வந்து மகர ராசிக்கு இடம்பெயர்றார்ல, அதுதான் வந்து பொங்கலா கொண்டாடுறாங்க.
ம்.
இப்ப சூரியன் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போறது வந்து வருஷம் முழுக்க நடக்கும். இது அந்த போற இதுக்கு நிகழ்வுக்கு பேரு தான் சங்கராந்தி. அதனால தான் எல்லா ஸ்டேட்லயும் வந்து சங்கராந்தி கொண்டாடுறோம். பொங்கலுக்கு பேர் சங்கராந்தின்னு இன்னொரு பேர் இருக்கு.
ம். மக்கர் சங்கராந்தி அப்படின்னு. ம்.
ஏன்னா சூரியன் இடம்பெயர்றது. சோ இதுதான் வந்து சங்கராந்திங்கிறது.
ஓகே. ம்.
அதே மாரி சூரியன் வந்து நள்ளிரவுக்கு முன்னாடி மகர ராசிக்கு போயிட்டாரு அப்புட்ன்னா 14ஆம் தேதி பொங்கல். நள்ளிரவுக்கு அப்புறம் போனாருன்னா 15ஆம் தேதி பொங்கல்.
நள்ளிரவுக்கு அப்புறம் பண்ணிட்டாங்கன்னா, ஓ!
சோ இந்த வாட்டி வந்து நள்ளிரவுக்கு அப்புறம் போயிருக்காரு.
Super, super.
மிட் நைட்டுக்கு அப்புறம் போயிருக்கிறதுனால 15ஆம் தேதி நமக்கு இந்த வருஷம் வந்து பொங்கல் வந்து.
ம். ம். ஒருவேள சூரியன் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா சீக்கிரம் வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
சீக்கிரம் வந்துட்டாருன்னா 14ஆம் தேதி கொண்டாட வேண்டியது தான். அத விட சீக்கிரமா வர முடியாதுல்ல.
அப்ப அன்னைக்கும் எங்களுக்கு லீவ் கிடைக்குமா?
உனக்கு கிடைக்கணும் ஒரு அப்ராக்ஸ் லீவுக்காண்டி சூரியன் இழுத்துட்டு வரக்கூடாது.
ஓகே. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து ஒரு 4 வகையா கொண்டாடுவோம்.
ம். ம்.
என்னெல்லாம் கொண்டாடுவோம்? போகி கொண்டாடுவோம், தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல்னு சொல்லி கொண்டாடுவோம்.
ம். ம்.
இந்த மாரி எல்லா ஸ்டேட்லயுமே ஒரு ஒரு மாரி கொண்டாடுறாங்க. அதுவும் மெயினா சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மக்கர் சங்கராந்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க.
ம். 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 அதே மாரி இப்ப கேரளா இருக்கு இன்னொரு ஸ்டேட் சவுத் இந்தியால. அந்த கேரளால என்ன கொண்டாடுறாங்க? மகர ஜோதி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க.
ம்.
ஏன்னா, அன்னைக்கு வந்து ஐயப்பன் கோயில் இருக்குல்ல.
ஆமா.
ஐயப்பன் கோயில்ல இருந்து நேரா வந்து ஒரு இது இருக்கு. அது என்னன்னா, பொன்னம்பலமேடு அப்படின்னு சொல்லி ஒரு மேடு இருக்கு.
என்னது? ஓகே.
இப்ப ஐயப்பன் கோயில்ல இருக்க ஐயப்பன் இருக்காங்கல்ல, சாஸ்தாவோட சிலை இருக்குல்ல, அத செஞ்சது அந்த இடத்துல தான்.
ஆமா. ஓ! அந்த மேட்ல.
மேட்ல.
ம்.
சோ அந்த பொன்னம்பல மேடுல செஞ்சிருக்காங்க. ஜனவரி 14ல வந்து இங்க இருந்து அந்த பொன்னம்பல மேடு பார்த்தாங்கன்னா, அங்க ஒரு ஜோதி திடீர்னு உருவாகும்.
ஓ! சரி, சரி.
சோ அந்த ஜோதி வந்து ஐயப்பன் வந்து ஜோதியா காட்சி அளிக்கிறாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு கேரளால.
ஆமாமா.
சோ அங்க ஜோதியா காட்சி அளிக்கும்.
அந்த நாளும் எங்க வீட்லயுமே இது பண்ணுவாங்க. மகர ஜோதி அன்னைக்கு அப்படின்னு சொல்லி.
மகரம். ம். சோ ஜோதி அது வந்ததுக்கப்புறம் எல்லாரும் அவங்கவங்க வீட்ல விளக்கு ஏத்திட்டு, எல்லாரும் பாயாசம் பண்ணி சாப்பிட்டு அப்படின்னு ஒரு அங்க ஒரு ரிச்சுவல் இருக்கு. சோ இது வந்து அவங்க சைட்ல உள்ள ரிச்சுவல்.
நைஸ். நம்ம சவுத் இந்தியால கிட்டத்தட்ட எல்லாமே இந்த மாரி தான். பொங்கல் வச்சு கொண்டாடுறது, விளையாட்டுகள்லாம் நெறைய வைக்கிறது, மாடுகள் எல்லாம் வச்சு இந்த சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல வந்து கிட்டத்தட்ட ரொம்ப சிமிலரா தான் கொண்டாடுறாங்க.
ம். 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 ஜல்லிக்கட்டு அந்த மாரி.
ஆனா இதே மாரி நார்த் இந்தியால ஒடிசா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், டெல்லி இவங்கலாம் என்ன பண்றாங்கன்னா, மக்கர் சங்கராந்தின்னு சொல்லி தான் அவங்க வந்து கொண்டாடுறாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு புது பேர்லாம் இல்ல. ஆனா அவங்க கிட்ட ஸ்பெஷலா என்ன இருக்குன்னா, பட்டம் விடுதல் அதுதான் வந்து மெயின் ஃபெஸ்டிவலா வச்சிருக்காங்க.
ஆ.
அந்த ஃபெஸ்டிவல் கொண்டாடுற விதமா. நம்ம எப்படி வந்து மாட்டு பொங்கல் இதுக்கெல்லாம் வச்சிருக்கோமோ, பட்டம் விடுறது வந்து ஒரு மெயின் ஃபெஸ்டிவலா இருக்கு.
ம். ஜல்லிக்கட்டு அந்த மாரி இதெல்லாம் வச்சிருக்கோமோ, அது மாரி அவங்களுக்கு வந்து பட்டம் விடுறது வந்து ரொம்ப பெரிய ஃபெஸ்டிவல். அதே நேரத்தில அவங்க வந்து நம்ம இங்க நெல்லு பண்றோம்ல, அங்க வந்து கோதுமை வந்து ரொம்ப முதன்மை பயிரா இருக்கும்.
ம். ஓ! சரி.
சோ அதனால இங்க ஆரம்பிக்கும்போது அறுவடை முடிஞ்சு திருப்பி நெல் ஆரம்பிக்கிறது இருக்குல்ல, அதே மாரி அங்க கோதுமை வந்து ஆரம்பிக்கிறதா இருக்கும். அதே நேரத்தில பொங்கலுக்கு யாராச்சும் கிச்சடி வைப்பாங்களா?
சக்கரை பொங்கலுக்கு வடகரியா?
இல்ல பன்னிக்கறி. ஏன் ரெண்டும் கொடுத்தா சாப்பிட மாட்டியா? ஹோட்டலுக்காரே சொல்றாருல, புது காம்பினேஷனு நல்லா இருக்கும்.
பொங்கல் தான் வச்சு சாப்பிடுவோம்.
அதுதானே பொங்கல் அப்டின்னு இருக்கு.
ம்.
ஆனா பொங்கலுக்கு வந்து கிச்சடி. கிச்சடி வைக்கிறது தான் அங்க பொங்கலே.
ஓ! அவங்க Okay, okay, okay. ஆ.
So என்னன்னா, இப்ப டெல்லி, பீகார்ல வந்து கிச்சடி பர்வாப் அப்டின்னு சொல்லியே அந்த ஃபங்ஷன் பேரே கிச்சடி பர்வாப் தான்.
ம். ஓ! அதுக்கு ஓ! சரி, சரி.
சோ நீங்க வந்து எங்க போனாலும் கிச்சடி வைப்பாங்க, கிச்சடி குடுப்பாங்க. <laughs>
எப்படி இப்போ கிச்சடி செஞ்சு சாப்பிடுறாங்களோ, அந்த மாரி நார்த் இந்தியா முழுக்க பல ஸ்டேட்ஸ்ல வந்து கீர், அப்புறம் லட்டு இந்த மாரி விஷயங்கள் நம்ம பலகாரம் தீபாவளிக்கு செய்வோம்ல, அந்த மாரி அவங்க பலகாரங்கள்லாம் நெறைய செஞ்சு சாப்பிடுவாங்களாமா.
ம். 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 ஆனா அவங்களுக்கெல்லாம் 1 நாள், 2 நாள் தான் இல்லையா?
ஆமாமா. சவுத் இந்தியன் ஸ்டேட்ஸ்ல ஃபுல்லாவே வந்து 4 நாள் கிட்ட வருது.
ம். ம். சோ இப்ப என்னன்னா வெஸ்ட் பெங்கால்ல வந்து பௌஷ் சங்கராந்தி அப்டின்னு சொல்லி இத கொண்டாடுறாங்க. அங்க வந்து பெத்தே புலி அப்டின்னு சொல்லி நம்ம இந்த இது செய்வோம்ல, கொழக்கட்ட செய்வோம்ல.
ம். என்னது?
அந்த மாரி கொழக்கட்ட, மோதகம் அந்த மாரிலாம் செஞ்சு அவங்க வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு பண்றத வந்து அவங்க பண்ணி சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க.
ஆமா. ஓ! ஓ! பிள்ளையார் சதுர்த்தி இங்க வந்துருச்சு. ம்.
பஞ்சாப்ல லோரி அந்த மாரி இந்தியால இருக்க ஒவ்வொரு ஸ்டேட்டும் வந்து ஒவ்வொரு பேர் வச்சு இந்த பொங்கல கொண்டாடுனாலும்
ஆ. சும்மாவா சொல்லியிருக்காங்க, யூனிட்டி இன் டைவர்சிட்டின்னு.
ம். எல்லாத்துலயுமே அப்படித்தான் இருக்கும் போல.
ம்.
சோ இப்ப என்னன்னா எல்லா விதமான ஸ்டேட்லயுமே வந்து வெவ்வேறு பெயர்கள் வச்சு அத அழைச்சு இது கும்பிட்டாலும், ஆனா மெயினான தீம் என்னன்னா எல்லாரும் சூரியன கும்பிட்டு விவசாயத்த ஆரம்பிக்கணும்.
ஆமா. கரெக்ட்.
அப்படிங்கிறது தான் ஒரே மெயின் தீம்.
ஆமா. அந்த குளிர்காலம் முடிஞ்சு ஆரம்பிக்கிறாங்கல்ல.
குளிர்காலம் முடிஞ்சு. இப்ப தை பொறந்தா வழி பொறக்கும்னா, அறுவடை முடிஞ்சிரும். சோ இவங்க திருப்பி இது பண்ண ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாரி எல்லா இதுலயும் வேளாண்மை ரொம்ப முக்கியமா வச்சு பண்றாங்க.
கரெக்ட். ம். இன்னொரு அதிசயம் என்னன்னா, நம்ம நாட்டுல தான் நம்ம இப்படி கொண்டாடுறோம்ன்ட்டு இல்ல.
ம். ம்.
வெளிநாட்டிலயுமே வந்து பொங்கல் அப்போ வந்து பொங்கலும் கொண்டாடுறாங்க. அதுக்கு வேற பேர் சொல்லியும் கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம். ஆ.
ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீலங்கா, மலேசியா, சிங்கப்பூர் இவங்க எல்லாருமே தைப்பொங்கல் அப்படின்னு சொல்லியே கொண்டாடுறாங்க.
ம். ஓ! ஓ! ஓ!
ம்.
ஏன்னா அங்க இந்தியன்ஸ் கொஞ்சம் அதிகம். அதே நேரத்தில அவங்களுக்கும் நம்மளோட
Correct, correct. அவங்க நம்ம என்ன பண்றோமோ, இந்த ஸ்டைல்ல தான் அவங்களுமே அந்த ஒரு 2 டேஸ் வந்து கொண்டாடுறாங்க.
ம்.
அதே மாரி நேபாள்ல வந்து மாகே சங்கராந்தி அப்படின்னு சொல்றாங்க. பங்களாதேஷ்ல வந்து போஸ்ட் சங்கராந்தி அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஜப்பான்ல வந்து லிட்டில் நியூ இயர்ன்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்றாங்க.
ஓ! இப்ப ஜப்பான்ல பொங்கல் எதுவும் வைப்பாங்களா?
அவங்க வந்து ரைஸ் கேக் அப்படின்னு சொல்லி மோச்சி அப்படின்னு சொல்லிட்டு ரைஸ் கேக்லாம் வச்சு, அப்புறம் ரெட் பீன் சூப் இந்த மாரிலாம் வச்சு அவங்க கொண்டாடுறாங்க.
ஆ.
அவங்களோட மெயின் டிஷ் வந்து அது.
எனக்கு அந்த ஸ்டிக் இருக்கும்ல. எனக்கு என்னன்னா பொங்கல் எப்படி அந்த ஸ்டிக்ல வச்சு சாப்பிட?
ஆமா. இல்ல, இல்ல. அதுக்கு தான் அவங்க ரைஸ் கேக். நீங்க அந்த கேக் எப்படி எப்படி சாப்பிடலாம்.
புரியுது, புரியுது.
அதுக்கெல்லாம் ஒரு கலை வேணும் சரியா?
ம். சோ இப்ப என்னன்னா, இந்த மாரி எல்லா வகையான ஊர்கள்லயுமே வந்து பொங்கல் வந்து நல்ல விதமா கொண்டாடிட்டு இருக்காங்க.
பொங்கல் கொண்டாடுறாங்க.
சோ நம்ம இதுல 4 நாளுங்கிறனால இப்ப சனி, ஞாயிறோட வேற சேர்ந்து வருது.
ஆமா.
சோ அதனால எல்லாரும் வந்து நிம்மதியா பொங்கல் கரும்பு சாப்பிட்டு, பொங்கல் சாப்பிட்டு
நல்ல பொங்கல் சாப்பிட்டு ரிலாக்ஸா.
ஜல்லிக்கட்டு, மஞ்சுவிரட்டுன்னு போய் குத்து கித்து வாங்காம <laughs> நிம்மதியா வீடு வந்து சேர்ந்து, பொங்கல முடிச்சுட்டு ம்.
<laughs> ஒரு பக்கம் நிறைவாவும் இருக்கு. நம்ம பொங்கல் இப்படி கொண்டாடுறோங்கிறது வெறும் பொங்கல் மட்டும் தான் நமக்கு தெரியும். இந்த டைம் வந்து இவ்ளோ பேரு இந்த வித்தியாச வித்தியாசமா இத்தன வகைகள்ல சிறப்பா கொண்டாடிட்டு இருக்காங்க.
ம். ஆ. ஆனா பொங்கல் அன்னைக்கு கிச்சடி பண்றது சத்தியமா என்னால ஏத்து
அவங்க நெனச்சுக்கிட்டு இருப்பாங்க. கிச்சடி சாப்பிடுற அன்னைக்கு பொங்கல் சாப்பிடுறீங்களே, நீங்கலாம் நல்லா இருப்பீங்களா? அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க.
ம். அப்படின்னு நெனச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் நல்லா கொண்டாடுவாங்க.